ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்றுக்கே நைட்டு வந்து வெளியில தான் தூங்குறீங்க. இதில் இதில் தான் தூங்குறீங்க. ஒரு நேரம் பார்த்து நல்லா குளிர், பெட்ஷீட்டு இல்லை ஒன்றும் இல்லை, தரையில் தூங்குதம்மா, செம குளிர் வேற. நான் ஒன்னே காலு ஒன்றரை எல்லாம் அவனை கதவை தட்டுதேன், பிள்ளையார் எழும்பி கதவை திறக்குதாரு. கேட்டது சொல்தான் சாவி இருந்துச்சு அங்கேருந்து போட்டானா இங்க இங்க இவன் இது இந்த சாவி போட்டிருக்கனால திறக்க முடியாது. நானும் இதுன்னு அதுக்கு ஒரு வெளியில தான் தூங்குறீங்க. கேட்ட சொல்தான் கதவை தொட்டுன திறக்குதான். நான் பயந்து சொல்தான், அம்மா டிவி ஓன்றிக்கு அவர் என்ன என்னதுன்னு சொன்னானே பார்த்துட்டு இருந்தேன், அப்படியே உறங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.
நான் கரையேச்சு எப்படி?
கரையாட்ட பயந்தியா? பயந்து சொல்லாட்டியோ அம்மா டிவி ஓடுது இப்படி சொன்ன சொன்னியா சொல்லாட்டியா?
இல்ல,
ஆ சொன்னேன்.
தூக்கத்துல சொல்லிருப்பான்.
அந்த படம் ஆ தூக்கத்துல சொன்ன எப்படி?
நான் தூக்கத்துல தூக்கம் தூக்கத்துல சொல்லுது. ஆ
இப்பவே டிவி ரிமோட்டே கையில எடுத்து வச்சிருக்கேன். நேத்து படிச்சியா பாடம்?
ஆ
நீ படிச்சியா?
ஆமு
இப்ப என்னத்துக்கு நீ செல்ல வச்சு விளையாண்டு இருக்க?
ஒரு கண்ணில் கண்.
ஆ
இந்த கடையை மட்டும் பார்த்து உங்களுக்கு என்ன தெரியாது தானே?
என்ன தெரியாத எந்த கடை பார்க்க போற?
நாங்க என்ன கடை பார்ப்போம்?
பிறகு மிதுனையும் எழுப்பி உள்ள கூட்டினு வந்து அதுக்கு ஒரு உறங்கிருக்கு. நேற்று வச்ச சாப்பாடெல்லாம் நாசம்தான். சிக்கனும் மாவும் வாங்கினு வந்திருக்கேன் மிதுனு. ரெண்டு வாட்டி நாங்க வெளியில தூங்கியாச்சு. ஒரு தடவை மிதுன் அப்படிதான், மிதுனு ரூமை பூட்டிட்டு உள்ள தூங்கியாச்சு. நாங்க கிழத்த வீட்டுல உள்ளவங்க மேல பேசிட்டு இருந்தோம். பேசிட்டு இருக்கும்போது இங்க வந்து கதவு தட்டுனா நானும் மிதுசு வெளியே, இங்க வந்து கதவு தட்டுனா கதவு திறக்க மாட்டேன். அதுக்கப்புறம் கா இந்த கீழே தான் தூங்கணும், அவங்க வீட்டுல தூங்கணும் அன்னைக்கு. இன்னைக்கு மிதுனு நானும் மாட்டினோம் வெளியே. இவன் நடி வீட்டுலதான் கிடந்தவன், கதவும் திறக்கல. செம தூக்கம் தூங்கிட்டு இருந்தான். ஜன்னல் வழியா பார்த்தா தெரியதான் செய்யும். அவன் செம தூக்கம் தூங்கிட்டு இருந்தான். நீ தட்டி புரோஜனம் இல்லை. நான் இருந்தாலும் நல்லா குளிரா இருந்தனால தட்டு பார்த்தேன், திறக்குதானே இல்லைன்னு சொல்லிட்டு பா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தட்டு பார்த்தனால திறந்தேன். ஒன்னரை இல்லை இருக்கும் திறந்தேன். அதுக்கு பிறகுதான் உள்ள வந்தேன். அவங்க வீட்டில் இதை மாதிரி சம்பவம் நடந்தா நடந்திருக்கான்னு சொன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேயா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.